காத்திருக்கிறவர்கள் கவனத்திற்கு அறிந்து கொள்ளுங்கள். எதை அறிந்து கொள்ள வேண்டும்? ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும்
அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறார்.
நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள்.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. இந்த போவாஸ் கிறிஸ்துவுக்கு நிழலாய் அறியப்படுகிறார். ரூத் சபைக்கு நிழலாய் அறியப்படுகிறார். நகோமி ஆவியானவருக்கு நிழலாய் அறியப்படுகிறார். இந்த ரூத்துக்கு போவாஸை பத்தி என்னெல்லாம் தெரியும்? இந்த வயல் நிலத்துக்கு போயிட்டு வந்ததுனால ரூத்துக்கு போவாஸை பத்தி தெரிந்த காரியங்கள் என்னவென்றால், அதுக்கு மேல உள்ள சம்பவங்கள் நமக்கு எல்லாம் தெரியும். பல முறை நம்ம இங்கே பேசி இருக்கிறோம், தியானித்து இருக்கிறோம். எனவே நான் ரொம்ப டீட்டெயிலா பேசல. ரூத் அறிந்த போவாஸ், ரூத் அறிந்த போவாஸ் யார் அப்படின்னா, அவர் தயை செய்கிறவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் பாதுகாக்கிறவர், அவர் பாதை காட்டுறவர். இதெல்லாம் ரூத்துக்கு தெரிஞ்ச போவாஸ். ஆனால் நகோமி ரூத்து கிட்ட வந்து இன்னொன்னு எடுத்து சொல்றாங்க. அவர் தயை செய்கிறவர் உண்மைதான், அவர் கிருபை உள்ளவர் உண்மைதான், உனக்காக கதிர்களை சிந்த விட்டார் அல்லவா, அவர் நன்மை செய்கிறவர் உண்மைதான், உன்னை அந்த வேலைக்காரர்களோடு பந்தியில உட்கார வைத்தார் அல்லவா, அவர் உன் மேல இரக்கம் உள்ளவர் உண்மைதான், இந்த வயல்லே இருன்னு சொல்லி உன்னை உன்னை உனக்கு இடம் கொடுத்தார் அல்லவா, அவர் தயவுள்ளவர் உண்மைதான், இன்னொருத்தங்க உன்னை அசட்டை பண்றதுக்கு ஈனம் பண்றதுக்கு இடம் கொடுக்காம காத்தார் அல்லவா, அவர் பாதுகாத்தார் உண்மைதான். ஆனா இது எல்லாவற்றை விட அவர் உனக்கு நெருங்கின உறவில் உள்ளவர். இதை நீ அறிந்து கொள்ளணும். ஆமே. அவர் உண்மை உள்ளவர், அவர் நல்லவர், அவர் தயை பெருத்தவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் மன்னிக்கிறவர், அவர் நீதி உள்ளவர், அவர் பரிசுத்தர். இந்த அறிவெல்லாம் நமக்கு எப்படி இருக்கிறதோ இதுக்கு மேல நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு சத்தியம் உண்டு. அவர் எனக்கு சொந்தக்காரர். ஹல்லேலூயா. இத எப்படி அன்னைக்கு நகோமி ரூத்துக்கு சொல்லி கொடுக்கிறாங்களோ அப்படியே தான் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே சேர்ந்து சொல்லுகிறார், நீ அடிமை அல்ல, நீ அவருக்கு பிள்ளை.
ஆமென். இந்த அறிவு, இந்த அறிவு பரிசுத்த ஆவியானவர் தாவீதுக்கு மேல இறங்கி தாவீதை பிதாவே என்று கூப்பிட வைத்தார். பழைய ஏற்பாட்டுல பரலோக ஆண்டவர் தான் சொல்லிட்டே இருப்பார். என்ன சொல்லுவார்னா, நீ எனக்கு சிரேஷ்ட புத்திரன், நான் உனக்கு பிதாவா இருக்கிறேன், நான் உனக்கு பிதாவா இருக்கிறேன், நான் உனக்கு பிதாவா இருக்கிறேன். பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் பிதான்னு சொன்ன ஒரே ஆள் யார் தெரியுமா? தாவீது. என்ன துணிவு! வேற யாராவது சொல்லி இருக்கிறாங்களா? என் அறிவுல இல்ல, இருந்தா சொல்லிருங்க. ஆமென். வேற யாராவது சொன்னாங்களா பாருங்க. இல்ல, அவரும் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறார். ஒருத்தரும் சொல்லல. தாவீது சொல்றார், ஆண்டவரே சொல்றார், அவன் என்னை பார்த்து என்ன சொல்லுவான் தெரியுமா? என் பிதா என்பான். ஹல்லேலூயா. என் ஆவியானவர் அவர் சொல்றார், ஏய், நீ அவர் பார்க்க வேண்டிய விதத்துல பார்த்துட்டேன்னா நீ நெருங்கிருவ. அப்பாவா பிதாவாக, பிதாங்கிறார். ஜீசஸ் இந்த பூமியில வந்து ஒரு ஸ்டெப் கூட மேல, நீ எப்படி கூப்பிடணும் தெரியுமா? அப்பா. ஆமென். இந்த பிதாவேன்னு கூடும்போது கூட ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கு. ஃபாதர் அப்படி சொல்றது வேற, டேடி. ஹல்லேலூயா. அந்த டேடின்னு கூட வச்சுட்டார். My beloved Jesus Christ. உதவாத என்னில் நீர், நீங்க இல்லாம என் பொழுது,
விடியாதே.
உதவாத என்னில்
நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே,
ஆமே, நீங்க இல்லாம,
என் பொழுது விடியா,
ஹல்லேலூயா. நீங்க
இல்லாம என் பொழுது.
ஆண்டவர் சொன்னார், நீங்க பிள்ளைகளை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்கு வர மாட்டீங்க. பிள்ளைங்க அழுதா யார்கிட்ட போவாங்க? பெற்றோர்ட்ட போவாங்க. பிள்ளைங்களுக்கு தேவையான யார்கிட்ட போவாங்க? பெற்றோர்ட்ட போவாங்க. பிள்ளைகளை தூக்கணும்னா யார்கிட்ட போவாங்க? பிள்ளைகளுக்கு தூங்கணும்னால யார்கிட்ட போவாங்க? அது நாங்க சர்ச்சுக்கு தான் வரோம். எல்லாத்துக்கும் சி இப்படி நீ மாறலன்னா நீ பரலோகத்துக்கு வந்துட மாட்டேன்ட்டார். காத்திருக்கிறவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தெரியும்? மற்றவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? இந்த போவாஸ் ரொம்ப நல்லவர்னு தெரியும். ரூத்தே, உனக்கு அதை தாண்டி ஒண்ணு தெரியணும். என்ன தெரியுமா? அவர் உனக்கு சொந்தக்காரர். ஓ ஜீசஸ், ஓ ஜீசஸ். நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. இந்த பெத்லகேம்ல நீ நினைச்சிருப்ப எனக்கு யாருமே இல்லை, என் உறவுகள்லாம் மோவாபுல இருக்கிறாங்க. இல்ல இல்ல, இந்த போவாஸ் உனக்கு சொந்தக்காரர். அதுவும் சாதாரண சொந்தம் அல்ல, நெருங்கின நெருங்கின. எனவேதான் எபிரேயர் ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்மை சகோதரர் என்று சொல்ல வெட்கப்படலையா? வெட்கப்படல, அவர் வெட்கம் இல்ல. ஆமே. அவன் கொஞ்சம் இந்த வார்த்தையை சொல்லும் போது, அதாவது நம்மளை எத்தனை பேர் சொந்தக்காரங்கன்னு சொல்றதுக்கு வெட்கப்படாம இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருவேளை நம்ம கிட்ட நன்மை இருக்கும்போது நம்மளை சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். ஆனா ஒண்ணும் இல்லாத தருணத்துல ஆமே, உண்மை உண்மை. ஆமே. உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம உங்க சொந்தக்காரங்க வீட்டு பக்கம் போங்க, காத்து வரலனாலும் பரவாயில்லன்னு விண்டோ க்ளோஸ் ஆகும். அதான் உண்மை. இவர் வெட்கப்படல, இவர் வெட்கப்படல. ஆனா நாம வெட்கப்படுகிறோம். உங்களுக்கு இயேசுவை பத்தி எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு தெரியல, ஆனா இந்த அறிவு இருக்கணும். ஆவியானவர் அதான், இங்க பாரு, நீ இந்த ஃபார்முலா எல்லாரும் கூடுற மாதிரி பிதாவேன்லாம் கூடாது. அப்பா பிதாவே. எப்போ இந்த ஹோலி ஸ்பிரிட் வந்து என்டர் ஆகுறாரோ அதுக்கப்புறம் அவரெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டோம்ல. என் செல்லம் நீங்க தான் ஏசப்பா. யூதர்கள்ட்ட எல்லாம் போய் பாடுங்க, என்ன யாரு நாங்க யெகோவான்னு கூப்பிடுறதுக்கே பயந்துட்டு இருக்கிறோம், இவங்க என்னன்னா ஆ டேடிங்கிறாங்க, டேடி ஜீசஸ். சிலர்லாம் ப்ரேயர் பண்ணதை அந்த ப்ரேயர் பண்ணலாம் கேட்டாலாம் நமக்கு ஏசப்பா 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 அப்படி என்ன அதான் அப்படி ஏ அவ்வளோ க்ளோஸ்யா. ஆமே ஹல்லேலூயா. அதனால நீ போய் உன்னை அறிமுகப்படுத்த தேவையில்லை, அவரே சொல்லுவா, எனக்கு உங்க அப்பா ஈசாக்க தெரியும், எனக்கு உங்க தாத்தா ஆபிரகாம தெரியும். ஆமே, நீ இதை அறிந்து கொள். ஆமே, ஜீசஸ பத்தி என்ன தெரியும் உனக்கு? எனக்கு வேற ஒண்ணும் தெரியாது. அவரை பத்தி ஹீப்ருல என்ன சொல்ல சொல்லிட்டு போட்டு எனக்கு தெரியாது. எனக்கு ஒண்ணு தெரியும், எனக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தர் உண்டுதான்.
எனக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தர் உண்டுன்னா His name is Jesus Christ. யாரு சொன்னா? யாரு சொன்னா? ஆவியானவர் சொல்லி இருக்கிறார். ஆவியானவர் சொல்லி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு வந்து, அதனாலதான் பிலிப்பு கேட்கிறார், ஆண்டவர் பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும். இயேசு கேட்கிறார், ஏய் என் கூட இருந்துட்டு இதுவரை நீ பிதாவை பார்க்கலையா? ஆமென். அதாவது பிதாவாகிய தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. அவர் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். பிதாவினுடைய அதே குவாலிட்டி உள்ள ஒரே ஒருத்தர் உண்டு. அவர் யார் அப்படின்னா ஜீசஸ் கிரைஸ்ட். பிலிப்பு கிட்ட எதுக்கு அப்படி சொல்றாரு அப்படின்னா, இங்க பாரு, என் கூட இவ்வளவு நாள் இருந்தோம், ஒரு அப்பாவுடைய அரவணைப்புனால அனுபவிக்க முடியலையா அப்படின்னு கேட்கிறார். இந்த மூத்த சகோதரர்கள்லாம் அப்பாவா அப்பா ரோலையும் எடுப்பாங்க. ஒரு அப்பாவை அப்பாவா என்ன உனக்கு ஃபீல் பண்ண முடியலையா அப்படின்னு கேட்கிறார். ஆமென். ஃபீல் பண்ண முடியலையா? ஆமா, இங்க பாரு, அப்பா உன்னை எப்படியெல்லாம் அன்பு காட்டணும்னு நினைக்கிறாரோ அதையெல்லாம் நான் உன்கிட்ட செஞ்சுட்டே இருக்கிறேன். மகதலேனா மரியாள்கிட்ட சொல்றார், நீ போய் என் சகோதரர்கள்ட்ட போய் சொல்லு, நான் என் பிதாவின் இடத்திற்கும் உங்கள் பிதாவின் இடத்துக்கும் போகிறேன். அங்க சகோதரரா நிற்கிறார். யோவான் பதினைந்து பதினைந்துல சொல்லுகிறார், இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லவில்லை, உங்களை நான் என் சிநேகிதர் என்கிறேன். அங்க ஃப்ரெண்டா நிற்கிறார். நீரல்லால் எங்களுக்கு
யாருண்டு ஜீவ
அறிமுகமே இல்லாத பெத்லகேம்ல நகோமி ரூத்தை அழைத்து கொண்டு போகும்போது, இந்த பெத்லகேமில எனக்கு யார் உண்டு என்று இருக்கும்போது நகோமி சொல்றாங்க, எல்லாரும் அவரை புகழ்ந்துட்டு இருக்கிறார்களே, அவர் யாரு தெரியுமா? உனக்கு நெருங்கின உறவின் முறையா. அது போலதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை அழைத்து செல்லும் போது அங்கே பார்த்தால் எல்லா கோடா கோடி தூதர்கள் அவரை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது அங்கே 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 நமக்கு சொந்தக்காரரை நாம் பார்க்க போகிறோம். நல்ல கைகளை தட்டி இப்ப பாடுவோமா? நீரெல்லாம்.